Hi, hello, welcome to Yali. போன வீடியோ சொன்ன மாதிரி இந்த வீடியோ பர்வதமலை விலாகை பற்றி தான். பல அற்புதங்கள், பல சாகசங்கள் நிறைந்த இந்த பர்வதமலை பயணத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். பர்வதமலைக்கு எங்கேருந்து எப்படி போகணும், போகிற வழியில் நம்மளால் என்னென்னலாம் பார்க்க முடியுன்றத இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கோம். மறக்காமல் முழு வீடியோவும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமாவாசை இல்லை, செவ்வாயும் இல்லை, வெள்ளியும் இல்லை, இருந்தும் எவ்வளோ பேர் இந்த கிரிவலத்தை நோக்கி போகிறாங்க பாருங்க. பார்க்கும்போதே உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்ப்பு நிற்கிது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு இன்ன வரைக்கும் கிரிவலம் போன அனுபவம் இல்லை. நானும் கூடிய சீக்கிரத்தில் போவேன், கண்டிப்பாக போவேன். நாம் இப்போ பர்வதமலைக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம போகிற இந்த வழி வந்து தென்மாதிமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து பர்வதமலை நுழைவாயிலை நோக்கி நம்மளை கூட்டிகிட்டு போகிற வழி தான் இந்த வழி. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் தூரம் இந்த வழியிலே போனால் பர்வதமலையோட நுழைவாயிலை நம்ம அடைஞ்சிடலாம். டூ வீலர் ஃபோர் வீலரில் யாராவது வரீங்கன்னா நீங்கள் அந்த வண்டியிலே கோவிலோட நுழைவாயிலுக்கு போயிடலாம். அங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அங்கே அவங்க வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். இன்கேஸ் யாராவது பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா தென்மாதிமங்கலம் பஸ் ஸ்டாப்லேயே வெயிட் பண்ணிங்கன்னா அங்கே நிறைய ஆட்டோஸ் வரும். அந்த ஆட்டோ மூலம் நம்ம கோவிலோட நுழைவாயிலுக்கு வந்துடலாம். ரொம்ப லாங்லேருந்து வரீங்க, ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பர்வதமலைக்கு போகலான்னு ஏதாவது பிளான் இருக்குன்னா இங்கே நிறையா ரூம்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. A C and non A C facilities கூட இருக்குது. ஒரு ரூமுக்கு மூணு பேர் ஸ்டே பண்ணலான்ற மாதிரி சொல்கிறாங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ நீங்கள் அதை சூஸ் பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் பர்வதமலைக்கு போகலாம். ஏழு முனீஸ்வரர்களும் பச்சையம்மனும் சேர்ந்துருக்க இந்த கோவில் தான் பர்வதமலையோட நுழைவாயில். நம்ம வந்த வண்டியை இங்கே தான் பார்க் பண்ணணும். இதுக்கு மேலே நடந்து தான் போய் ஆகணும். எந்த ஒரு வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்டில் ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வாங்கிட்டு தான் நம்ம பர்வதமலைக்கு போகணும். இந்த காட்டுக்குள்ளே எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, கோவிலுக்கு எப்போ போகணும் போகக்கூடாதுன்னு தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லிக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பர்வதமலை பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். செக் போஸ்ட் தாண்டின உடனே இங்கே ஒரு அனுமன் கோவில் ஒன்று இருக்கும். இந்த அனுமன் கோவில் எதனால் இங்கே இருக்குது, இதோட பின்னணி என்னன்றதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அனுமன் கோவிலுக்கு அப்புறம் இருக்கிற பாதை இதுதாங்க. இந்த பாதையிலேயே ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா வீரபத்ரர் கோவில் ஒன்று வரும். அந்த கோவிலுக்கு அப்புறம் தான் பர்வதமலையோட அடிவாரமே ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரையும் நம்ம நடந்து தான் போக போகிறோம். இதுக்கப்புறம் எந்த ஒரு வெஹிக்கிள்ஸும் அலோடு கிடையாது. பர்வதமலைக்கு போகிறதுக்கு ரெண்டு வழித்தடங்கள் இருக்குங்க. ஒன்று தென்மாதிமங்கலம், இன்னொன்று கடலாடி. நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே இந்த தென்மாதிமங்கலம் வழித்தடத்தை தான் எல்லாரும் சூஸ் பண்ணுவாங்க. நாமளும் இப்போ அந்த தென்மாதிமங்கலத்தை தான் சூஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். கடலாடி வழின்றது கொஞ்சம் அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கும். அது சரியான வழிகாட்டுதல் பேரில் இருக்காது. அதனால் அந்த வழியை மோஸ்ட்லி யாரும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இந்த தென்மாதிமங்கலமும் கடலாடியும் ரெண்டும் ஒரே இடத்துல ஜாயின் பண்ணுற ஒரு இடம் ஒன்று பர்வதமலையோட மிட் பாயிண்டில் ஒரு இடம் இருக்குது. நான் போகும்போது அந்த இடத்தையும் காட்டுறேன்.
ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் நம்ம நடந்ததுக்கப்புறம் வீரபத்திரர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே நம்ம வீரபத்திரருக்கு ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு இங்கே கொடுக்குற அன்னதானத்தை பசிச்சாலும் பசிக்கலாலும் வாங்கி சாப்பிட்ருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு உணவுன்றது சுத்தமாக கிடைக்காது. அதனால் நமக்கு தேவையான உணவையும் தண்ணீரும் இங்கேயே எடுத்துக்கிறது நல்லது. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே அன்னதானம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இப்போ வந்தால் கிடைக்குமா அப்போ வந்தால் கிடைக்குமான்ற எண்ணம் வேண்டாம். நீங்கள் எப்போ வேணாலும் போங்க, அங்கே அன்னதானம் கொடுப்பாங்க. அன்னதானம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியாக அவங்களுக்கு செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் பயணத்தை தொடங்குங்க. இங்கே அன்னதானம் கொடுக்குறவங்க ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் பேசினாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் அன்னதானம் வாங்கிட்டேன். மூலிகை கஞ்சும் நார்த்தங்காய் ஊறுகாவும் கொடுத்தாங்க. உண்மையாலுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டேன். வீரபத்திரர் கோவிலுக்கு பின்னாடி சிவன் கோவிலும் வனதுர்க்கை அம்மன் கோவிலும் இருக்கும். நம்ம அவங்க ரெண்டு பேர்த்தையும் வணங்கிட்டு அங்கேருந்து பர்வதமலை பயணத்தை தொடங்குறோம். பர்வதமலையை வேற சில பேர்லையும் கூப்பிடுவாங்க. நவிரமலை, தென்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலைன்ற பேர்ல கூட பர்வதமலையை அழைப்பாங்க. பல அதிசயம், அற்புதம், ஆச்சரியம் நிறைந்த இந்த பர்வதமலையோட அடிவாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். சிவபெருமானை பார்க்கணும்னாலே பல சோதனைகள் கடந்தாதான் நம்மளால் பார்க்க முடியும். அப்படி இந்த பயணத்தோட முதல் சோதனையே இந்த படிகளை கடக்கிறது தான். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று படிகள் கொண்ட இந்த முதல் கட்ட சோதனையை கடந்ததுக்கு அப்புறம் அடுத்தது என்ன சோதனைன்றதை பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்று படிக்கட்டில் இப்போ நம்ம நிற்கிறது எழுநூறாவது படிக்கட்டுங்க. ஏன் இந்த படிக்கட்டுக்கிட்ட வந்து நிற்கிறோன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. நீங்கள் முத முதல்ல பர்வதமலைக்கு வரீங்கன்னா தயவு செஞ்சு இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த எழுநூறாவது படிக்கட்டுலேருந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வழித்தடம் ஒன்று போகும். எல்லா இடமும் அம்புக்குறியில் மார்க் பண்ணியிருப்பாங்க. இந்த வழியாக போனால் இன்றளவும் ஒரு சித்தர் வாழ்ந்துகிட்டு இருக்கான்ற நம்பிக்கை எல்லார்கிட்டையும் இருக்குங்க. நாமளும் அந்த இடத்த பார்க்கணுன்ற ஆர்வம் ஆசை ஏற்பட்டதுனால நம்ம இப்போ அதுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஆர்வமும் ஆசையும் ஒரு பக்கம் இருந்தாலும் பயன்றது எக்கச்சக்கமாக ஒரு பக்கம் இருக்குங்க. எதனாலனா ரொம்ப அடர்ந்த வனப்பகுதி, ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்குது. திடீர்னு ஏதாவது ஒரு உருவம் நம்ம முன்னாடி வந்து நின்றுச்சுன்னா நமக்கு ஒரு பயம் வரும்ல, அந்த ஒரு பயத்தோடையே அந்த இடத்த நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோங்க.
இந்த மலைக்கு நடுவில் சின்னதாக குகை மாதிரி ஒன்று தெரியுது பாருங்க. இந்த கோயிலில் தான் சித்தர் இன்னமும் தவம் இருக்கிறாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நாங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலான்னு இந்த மலை மேலே ஏற ட்ரை பண்ணோம். பட் எங்களால் முடியல. ஏன்னா அந்த பாறை ஃபுல்லாக தண்ணி வழிஞ்சு ஊற்றுறதுனால கை வச்சு ஏறது ரொம்ப சிரமமாயிடுச்சு. அதனால் ஏற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களால் ஏற முடியாத காரணத்தினால நாங்கள் வெளியே நின்று அவரை வணங்கிட்டு அவர் தவம் இருக்கும் அந்த அழகான இடத்த சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். தல முன்னாடி பார்த்து வா. ஐயா வழி விடுங்க சார். இருந்தது ஒரு வழியாக ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு படிக்கட்டையும் கடந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம நடைப்பயணத்தோட அடுத்த கட்ட சோதனை பகுதி இந்த கரடுமுரடான பாதை தாங்க. இந்த கரடுமுரடான பாதையை கடந்தால் அதுக்கப்புறம் கம்பி பாதை வரும், அதுக்கப்புறம் கடப்பாறை பாதை வரும், கடைசியாக ஆகாய பாதை வருங்க. இந்த கரடுமுரடான பாதையில் கற்களால் ஆன சிறிய சிவன் கோவில் கொண்ட சின்ன மணிமண்டபத்தை பார்க்கலாம். இது குறுநில மன்னரான குறவன் நன்னனால கட்டப்பட்டது. இங்கே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு தண்ணி உணவு ஏதாவது சாப்பிட்றது இருந்தால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து மேற்கொண்டு நம்ம பயணத்தை தொடங்கலாம். கரடு முரடுனா கொஞ்சம் நெஞ்செல்லாம் இல்லைங்க. பார்க்குற இடம், கால் வைக்கிற இடம் எல்லாமே கரடு முரடு தாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மலையை நான் பார்த்ததில்ல. பர்வதமலை உச்சிக்கு போகிற வரைக்குமே இந்த மாதிரி லிங்கங்கள் பல இடங்கள்ல இருக்குங்க. ஒவ்வொரு லிங்கமும் பார்க்க அவ்வளோ அழகா இருக்குங்க. நாம் இந்த பர்வதமலை நுழைவாயில்ல ஒரு அனுமன் கோவிலை பார்த்துருப்போம். அந்த அனுமன் கோவிலோட பின்னணியை நான் பின்னாடி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, ராமாயண போர் நடக்கும்போது அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரும்போது சஞ்சீவி மலையிலிருந்து ஒரு சின்ன பகுதி கீழே விழுந்தது. அந்த கீழே விழுந்த பகுதி தான் இந்த பர்வதமலைங்க.
இதனால தான் அவருக்கு நுழைவாயிலே ஒரு கோவிலை கட்டியிருக்காங்க. நுழைவாயிலில் மட்டும் இங்கே அனுமன் கோவில் இல்லைங்க. நீங்கள் யாரை பார்க்க பர்வதமலைக்கு உச்சிக்கு போறீங்களோ நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் பார்க்கறது அனுமனை தான். அனுமனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சிவபெருமானையே பார்க்க முடியும். இதுதாங்க தென்மாதிமங்கலமும் கடலாடி வழியும் ஒன்று சேர்ற இடம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பர்வதமலைக்கு போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று தென்மாதிமங்கலம் வழி, இன்னொன்று கடலாடி வழி. முக்கால்வாசி பேர்த்துக்கு மேலே தென்மாதிமங்கலம் வழியாக தான் பர்வதமலைக்கு வருவாங்க. ஒரு சில பேர் தான் கடலாடி வழியாக வருவாங்க. அவங்க எல்லோரும் ஒரே இடத்துல இருந்து பர்வதமலைக்கு போகிறது இந்த இடத்துல இருந்து தாங்க. நான் பர்வதமலைக்கு போன நேரத்தில் ஒரு வித்தியாசமான கிளைமேட்டை அனுபவிச்சேங்க. ஒரு நேரம் இருட்டாகவும் ஒரு நேரம் வெளிச்சமாகவும் அப்படியே மாறி மாறி வந்தது. அது ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருந்துச்சுங்க. கடைசியாக ஒரு வழியாக மழையும் பெஞ்சதுங்க. மழை பெஞ்சதை சந்தோஷமாக எடுத்துக்கிறதா வருத்தமாக எடுத்துக்கிறதான்னு தெரியல. மழையில் நடந்து போகும்போது அந்த கூலிங்கான காற்று நம்ம மேலே படும்போது ஒரு சில்னஸ் கிடச்சிது. ஜாலியாக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, மழை பெஞ்சதுனால கரடுமுரடான பாறையில் காலை வைக்கும்போது பயங்கரமாக வழுக்குச்சுங்க. சரி, பாறையில் காலை வச்சா தான் வழுக்குதுன்னு சொல்லிட்டு சைடில் இருக்க மண்ணில் கால் வச்சு நடக்க ட்ரை பண்ணால் மண்ணும் வழுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு எப்படியோ மேலே ஏறி போயிட்டேங்க. மழை விட்டதுக்கப்புறம் நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நடக்க ஆரம்பித்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பி பாதைங்க. என்னடா இது கம்பி பாதைன்றான், கம்பியே காணும்னு யோசிப்பீங்க. எனக்கும் அதாங்க தெரியல. கம்பி பாதை, கம்பியை பிடிச்சி எல்லாம் மேலே ஏறுவாங்க. ஆனால் இங்கே கம்பியே இல்லைங்க. ஒரு சில இடத்துல கம்பி இருக்குது. எப்படி இருக்குன்னா கீழே எல்லாம் சாஞ்சிருக்குங்க. ரொம்ப பயமாக இருந்துச்சு அந்த இடத்துலலாம் நடக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு பக்கம் கல், இன்னொரு பக்கம் அந்த கம்பி கீழே விழுந்துருக்க கம்பி எதை காலை கிழிச்சிருமன்ற பயம். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சுங்க. நானும் ஏதாவது ஒரு நல்ல இடம் வரும், கொஞ்ச நேரமாவது பயம் இல்லாமல் நடக்கலாம்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, உண்மையாலுமே அப்படி ஒரு இடமே இல்லைங்க. எல்லா இடமுமே பயத்தோடு தான் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கூட நம்ம கேர்லெஸ்ஸாக நடக்க முடியாதுங்க. நடந்தீங்கன்னா ஒன்று நீங்கள் கீழே விழுந்துருவீங்க, இல்லை கல் ஏதாவது காலை கிழிச்சிருங்க. அந்த மாதிரி இடம் தாங்க இந்த இடம் ஃபுல்லாகவே. எவ்வளோ ஒரு அழகான ஒரு லிங்கம். அதுவும் அந்த லிங்கத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி நந்தி, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட பர்வதமலை கிட்ட வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் Kadapparai பாதையை நம்ம அடைஞ்சிடலாங்க. வழி நெடுக்க இந்த மாதிரி நீல கலர் தார்ப்பாய் போட்ட கடைகள் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தண்ணி தேவைப்படுது, இல்லை ஸ்நாக்ஸ் தேவைப்படுது, அப்படி இல்லை கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஜூஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த கடையில் வாங்கிக்கலாங்க. திருமணம் ஆகாதவங்க, திருமணமாகி குழந்தை இல்லாதவங்க இறைவனை நினச்சி வேண்டிக்கிட்டு இந்த மரத்தில் ஒரு துணியை கட்டி அந்த துணியில் ஒரு கல்லை வச்சுட்டு போயிடுறாங்க. இது அவங்க வழிபடுற ஒரு வழக்கமாக இருக்குது.
ஒரு வழியாக கடப்பாறை பாதை வந்தாச்சுங்க. இதுதான் கடப்பாறை பாதை. இதை ஏன் கடப்பாறை பாதைன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மலை நெடுக்க கம்பியால் கடப்பாறை மாதிரி குத்தி வச்சுருப்பாங்க. இந்த கம்பியை பிடிச்சி தான் ஏறணும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் கழித்து சங்கிலி போட்டிருப்பாங்க ரெண்டு சைட்லேயும். சங்கிலி பிடிச்சி ஏறணும். ஒன்று கம்பியை பிடிச்சி ஏறணும், இல்லை சங்கிலியை பிடிச்சி ஏறணும். இது ரெண்டையும் பிடிக்காமல் இந்த மலையை நம்ம கடக்க முடியாது. ஆனால் என்ன தான் சங்கிலியை பிடிச்சி கம்பியை பிடிச்சி நீங்கள் மேலே ஏறினாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஏறுற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நம்ம கேர்லெஸ்ஸாக ஏறினாலும் நம்மளை கீழே அப்படியே தள்ளி விட்டுரும். கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. நம்ம மேலே சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வரும்போது இந்த லெஃப்ட் வழியாக தான் போகணும். இந்த லெஃப்ட் வழியாக போனால் தான் ஏணி பாதை வரும். ஏணி பாதை எப்படி இருக்குன்னு நம்ம போகும்போது பார்க்கலாம்.
Yali YouTube channel ஆ super. Search பண்ணுங்க, வரும் இன்னைக்கு Yali. ஆ
இப்போ நம்ம பார்க்க போகிறது சிவபெருமானின் திருவடி பட்ட இடத்தை பார்க்க போகிறோங்க. அடிமுடி காணாத சிவபெருமான் தன்னுடைய முதலடியை இந்த பர்வதமலை மேலே தாங்க வச்சாரு. சிவபெருமானின் பாரம் தாங்காம இந்த பர்வதமலை வீரல் விட்டதுனால இரண்டாவது அடியை தூக்கி திருவண்ணாமலை மலை மேலே வச்சாருன்னு கதைகள் மூலம் நம்மளால அறிய முடியுங்க. அப்படி சிவபெருமானின் முதலடிப்பட்ட இடம்தான் இந்த இடங்க.
அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக அஞ்சு மணி வந்து எத்தனை மணிமா போனோம்?
வேற லெவல்.
அவ்வளோதான், ஒரே இதுதான். வழி விடு. சரி இரு, நினைக்கிறேன்.
இந்த பாதையும் கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்குது. ஏன்னா சரியாக கால் வச்சு ஏறுறதுக்கு சமமான இடம் கிடையாது. ரெண்டாவது ரெண்டு மலைக்கு நடுவில் அந்த பாதை இருக்கிறதுனால மேலே போக போக குறுகிட்டே போகுது. ஒருத்தவங்க போனாலே கஷ்டப்பட்டு போகிற மாதிரி தாங்க இந்த இடம் இருக்குது. பர்வதமலையோட உச்சிக்கு வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் சிவபெருமானை போய் தரிசிக்க வேண்டியதுதான். இந்த கோவிலில் மட்டும்தாங்க நம்ம கையாலேயே சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி தொட்டு வணங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வேற எந்த கோவிலுமே கிடைக்காதுங்க. நீங்கள் கீழேருந்து வரும்போதே உங்களுக்கு தேவையான அளவுக்கு திருநீர் வாங்கிட்டு வந்துடுங்க. இன்கேஸ் நீங்கள் வாங்க மறந்துட்டீங்கன்னா வர்ற வழியில் அங்கங்கே கடைகள் இருக்கும். கடைகளில் கேட்டு திருநீர் வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே உள்ளே வந்த உடனே ரெண்டு இடத்துல சிவலிங்கம் இருக்கும். ரெண்டு இடத்துலையுமே உங்கள் மனமாற இறைவனை வேண்டி சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி அவரை தொட்டு வணங்கி நிம்மதியாக நீங்கள் வீட்டுக்கு போங்க.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் விபூதி அபிஷேகம். நடராஜருக்கு எத்தனை விதமான அண்டா அண்டாவா பால் தயிர் இளநீர் எல்லாம் இருந்தாலும் கூட முத முதல்ல அவர் திருமேனில படுகிற அபிஷேகம் எது தெரியுமா? இந்த பஸ்பமாகிய திருநீர் தான் முதல் அபிஷேகம். மயான சாம்பல், இறந்தவருடைய பிணச்சாம்பலை எடுத்து நடு நிசியில ஒரு மணிக்கு மேல அதை கொண்டு வந்து காசியிலையும் உஜ்ஜயினி என்கிற மகாலேஸ்வரருடைய ஆலயத்துல ஒரு பெரிய பொட்டலமா கட்டி சுவாமி மேல அப்படியே பவுடர் அடிக்கிற மாதிரி தட்டுவாங்க. அப்படி மேல அந்த சாம்பலை வாங்கி பூசினா அவ்வளவு மனம் கம கம கமன்னு இருக்கும். எங்கேயாவது எலும்பும் தோலும் நரம்பும் அப்படி மயான சாம்பல் எங்கேயாவது மணக்குமா? அங்க வாங்கி பூசி பாருங்க. ஏன் தெரியுமா? பெருமான் மேல பட்டு வர்றதுனால அந்த மயான சாம்பல் திருநீராக மாறிய அற்புதம் சைவ சமயத்துல இருக்கு. வாங்கி பூசி பாருங்க. எத்தனை துன்பம் வந்தாலும், எவ்வளவு கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், பேய், பசாசு, அடல், பாம்பு, பூதம், பயம் இது வந்தாலும் ஒரு சிட்டிகை எடுத்து ஆலவாயான் பெருமானுடைய பஞ்சாயத்துல சொல்லி பூசுனீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலேயே வீரபத்திரரும் காலபைரவரும் துணையா நிப்பாங்க.
நீங்கள் சாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு மேலேருந்து கீழே இறங்கணும்னா இந்த ஏணி படிக்கட்டு வழியாக தாங்க நீங்கள் கீழே இறங்கணும். இதுவுமே கொஞ்சம் பார்த்து இறங்கக்கூடிய இடம் தாங்க. எதுவுமே சுலபம் கிடையாது மேலே ஏறி கீழே இறங்குற வரைக்கும். இந்த மலையை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பர்வதமலைக்கு போகலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், பர்வதமலைக்கு போகவே கூடாதுன்னு யோசிக்கிறவங்க இன்னொரு பக்கம் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லணும்னு விருப்பப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தள்ளாடும் வயசுல கையில குச்சை ஊனிக்கிட்டு இந்த கரடுமுரடான பாதையை கடந்து திருப்பியும் கீழே இறங்கி வந்த பல பேர்த்த நான் என் கண்ணால் பார்த்தேங்க. அது மட்டும் இல்லை, கை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு எவ்வளோ பெண்மணிகள் இந்த மலையை ஏறி இறங்குனதையும் நான் என் கண் கூட பார்த்தேங்க. எப்படி இவங்க இந்த கடப்பாறை பாதையை கடந்தாங்க, கடப்பாறை பாதையை கடந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு எப்படி இந்த ஏணிப்பாதை வழியாக கீழே இறங்கி வந்தாங்கன்ற ஆச்சரியம் என்னை விட்டு இன்னும் போகலைங்க. நீங்கள் பர்வதமலைக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வர்றதுக்கு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் தூரமாவது வாக்கிங் போங்க. உடம்ப கொஞ்சமாவது ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிங்க. அப்போ தான் இந்த கடினமான மலைப்பயணத்தோட சிரமத்துலேருந்து கொஞ்சம் தப்பிப்பீங்க. இறுதியாக அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நம்ம பர்வதமலை பயணத்தை இனிதான் முடிச்சாச்சுங்க. திருச்சிற்றம்பலம்.